தமிழக அரசியல் களத்துல இந்த பத்திரிகையாளர்களை கையாள்வதுங்கிறதே மிகப்பெரிய ஒரு கலைதான் சார். அதை மிக லாவகமாக கையாண்டவர் அப்படின்னா, அதாவது அவர்களை அடக்கியே வைத்திருந்தவர், அன்பால அடக்கி வைத்திருந்தவர்னு சொல்றதுன்னா முன்னாள் முதல்வர் கருணாநிதியை சொல்லலாம். ரொம்ப சூட்சகமா பதில் சொல்லி அப்படியே அடக்கியே வச்சிருப்பாரு. ஆனா இப்போ அரசியல் களத்துல வந்து பத்திரிகையாளர்கள் அஞ்சக்கூடிய வகையில் அல்லது பத்திரிகையாளர்களுக்கு தெரியாத செய்திகளை பத்திரிகையாளர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆளுமையை கொண்டவராக இருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில தலைவர் தான். சமீபத்துல பேசும்போது அவர் வந்து பல் படாமல் பக்குவமாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அது மிகப்பெரிய அதிர்வலையை தமிழக அரசியல் ஏற்படுத்தியிருந்தது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு அதை தொடர்ந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அவரை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாளை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து புகழ்பெற்ற ஹிந்து பத்திரிகையின் என் ராம் அவர்கள், நக்கீரன் பத்திரிகையை சேர்ந்த கோபால் அவர்கள், சில பிரபலமான தொலைக்காட்சியை சேர்ந்த குணசேகரன் அவர்கள், தியாக செம்மல் அவர்கள், சீனிவாசன், அரவிந்தாக்ஷன் போன்றவர்கள்லாம் இதுல கலந்துக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சார், ஆங்கிலத்தில் புகழ்பெற்ற அப்படின்னா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்திலேயே தவறான வேலைக்கு புகழ்பெற்றவர்களை இன்ஃபேமஸ் என்று சொல்வார்கள். நீங்கள் என்றாம வந்து புகழ்பெற்றேன்னு சொல்லிட்டீங்க, இன்ஃபேமஸ் என்றாம் அப்படின்னா நான் முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த நீங்கள் சொல்கிற எல்லாமே நீங்கள் பாருங்கள், அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்விகளை பாருங்கள். அவர்கிட்ட போய் அண்டார்டிகாலேருந்து ஆரம்பித்து எதுனாலும் கேள்வி கேட்பாங்க. உலக நிதி நிலைமைகளை பற்றி கேள்வி கேட்பாங்க, ஐக்கிய நாட்டு சபையை பற்றி கேள்வி கேட்பாங்க, வேற எதெல்லாமோ அத்தனை கேள்வியும் கேட்பாங்க. ஸ்டாலின்ட்ட நீங்கள் நம்மளுடைய கார்த்திகை செல்வன் ஸ்டாலின்ட்ட பேட்டி எடுத்தார். இப்போ உதயநிதி ஸ்டாலின்ட்ட பேட்டி எடுத்திருக்கிறார். நீங்க அன்றைக்கு அவர் ஸ்டாலின்ட்ட என்ன கேள்வி கேட்டாரோ அதே கேள்வியை இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின்ட்டையும் கேட்டிருக்காரு. நீங்க வேணா பல்லுபடாம அப்படின்னா ஒரு சீரியல் நம்ம ஸ்ரீ டிவியில் ஆரம்பிக்கலாம். அந்த பல்லுபடாம சீரியல்ல அன்னைக்கு ஸ்டாலின்ட்ட கேட்ட கேள்வி அதே மாதிரி உதயநிதிட்ட வருதான்னு நீங்க பார்க்கலாம். இப்படி ஒரு 10 கேள்வியை ஒன்றா போட்டு பல்லுபடாம 1, பல்லுபடாம 2, பல்லுபடாம 3, ஸ்டாலின் உதயநிதி, ஸ்டாலின் உதயநிதி, ஸ்டாலின் உதயநிதி அப்படின்னு நீங்க போடலாம். கார்த்திகை செல்வன் எனக்கு நண்பர் தான், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா நீங்க பல்லுபடாம கேள்வி கேட்டீங்க தான். அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி உண்டுங்க, நாக்குக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்டான்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்டான்னா நீ வந்து கடிக்கிற மாதிரி கேள்வி கேட்ட, உன்னுடைய கேள்வி கிடிக்குப்படி கேள்வியாக இருந்ததுன்னு. பல்லுபடாமல் அர்த்தம் என்னன்னா, இது ரொம்ப இயல்பான அர்த்தங்க. கிராமத்துல பழமொழி தாங்க இது. இதுக்கு அர்த்தம் இல்லைங்க. அர்த்தம்னா உன்னுடைய இது வலிக்காம இருந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம், அவ்வளோதான். வலிக்காம பார்த்துக்கப்பா, கொஞ்சம் நாசுக்கா பண்ணுப்பா அப்படின்னா ஹர்ட் பண்ணாமல் சொல்லுங்கிறதுக்குள்ள ஹர்ட் பண்ணாத அப்படிங்கிறது தான் அர்த்தம். அண்ணாமலையை இவ்வளவு நாள் ஹர்ட் பண்ணலாம், அவளை கோவப்படுத்தலாம், இவங்களை கோவப்படுத்தினா இவங்க அங்கே பத்திரிகைகளை இருக்க முடியாது. கருணாநிதியை பற்றி நிறைய சம்பவங்கள் உண்டு. பத்திரிகையாளர்களை காலையில் 5 மணிக்கு அவர்கிட்ட தவறாக கேள்வி கேட்டவர்களை காலையில் 5 மணிக்கு முதல் ஃபோன் போட்டு மிரட்டிய பத்திரிகையாளர்னு ஒரு லிஸ்ட் நீங்கள் கருணாநிதியை பற்றி போடலாம். இன்னைக்கு எத்தனை பேர் அதை சொல்லுவாங்க சொல்ல மாட்டாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு அதில் ஆபத்து இருக்குது. சில காலத்தில் சொல்லியிருக்காரு. இந்த பத்திரிகையாளர்கள் ஜெயலலிதாவை எவ்வளவு கேள்வி பண்ணியிருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஜெயலலிதா இந்த பத்திரிகையாளர் பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. பத்திரிகையாளர் தாண்டித்தான் ஜெயலலிதா வந்தாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த டெவில்ஸ் அட்வைஸ் கரண் தாப்பர் ஜெயலலிதாட்ட பேட்டிங்கன்னும் போது ஜெயலலிதா தூக்கி போட்டுட்டு போயிடுது, பயான வழி போயிடுது. ஆவுன்னு இங்கிலீஷ் மீடியா கத்துறாங்க, ஒன்றும் பண்ண முடியலை, எதுவுமே பண்ணலை. ஜெயலலிதாட்ட நீங்கள் பத்திரிகையாளரை சந்திக்கவில்லையே சந்திக்கவில்லைன்னு கேள்வி கேட்டாங்க. அந்த மாதிரி நான் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்கள். பிரதமர் மோடி 2014 முதல் முறையாக வெளிநாடு செல்கிறார். அப்போ நிருபேந்திர மிஸ்ரா அவர் தான் அவர் ப்ரெஸ் அட்வைசர் குஜராத்தில் இருக்கும் போதுலேருந்து இன்ன வரைக்கும். இப்போ ராம ஜென்மபூமி விஷயத்தில் அவருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு 40-42 ப்ரெஸ் பர்சன்ஸ் எழுதி கொண்டு போய் மோடிட்டு இவங்க தான் நம்ம கூட ஸ்டேட்ஸுக்கு வர போகிறாங்கன்னு கொடுக்குறாரு. யார் எதுக்கு இவங்க வராங்கன்னு கேட்குறாரு. இல்லை இவங்க தான் நல்லா கவர் பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் அஃபேரு, எப்போது யார் போனாலும் கூட போவாங்க, இதெல்லாம் நமக்கு வழக்கம். மோடி சொல்கிறார், இல்லைன்னா என்ன ஆகும்னு கேள்வி கேட்குறாரு. இல்லைன்னா கவரேஜே வராது. கவரேஜே வராதுன்னா நம்ம ஒரு பெரிய வெற்றி வெளிநாட்டில் நாம் போயிட்டு வரோம், அந்த செய்தி வராமலே போயிடும் அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படின்னா சொல்லார் மோடி. எந்த பேரும் கூப்பிடலை, நேரடியாக தூர்தர்ஷனை மட்டும் கூப்பிட்டு போகிறாரு. தூர்தர்ஷன்லேருந்து எல்லாம் லைவ் வாங்கிக்கங்கன்னு சொல்லிடுறாரு. முடிஞ்சு கோபம் கோபம் கோபம்னா அங்கே ஸ்டேட்ஸில் போய் தெரு தெருவாக சொந்த காசில் போய் ராஜ்தீப் சர்தேசாய் ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசி பேட்டி எடுத்ததை நாம் பார்த்தோம். 2014 ஆச்சு, 2019 ஆச்சு, இன்னும் இவங்க யாரும் மாறவே இல்லை. இந்த பத்திரிகையாளர் என்றாம் அரவிந்தாக்ஷன், குணா, குணசீலன், நக்கீரன் கோபால், இவங்கெல்லாம் பத்திரிகை தானே நடத்துகிறாங்க.
நக்கீரன் கோபால்.
மோடி மீண்டும் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்றார், என்னுடைய அரசாங்கம் செய்யக்கூடிய நல்ல திட்டங்களை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க. நான் இத்தனை திட்டம் கொண்டு வந்திருக்கேன், நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கேன். இந்த நலத்திட்டங்கள் அந்த பெனிஃபிஷியரிட்ட போய் சேரணும். இது அரசாங்கம் மட்டுமே செய்ய முடியாது. நீங்க பத்திரிகையாளர்கள் அந்த திட்டத்தை கொண்டு போகிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கள்னு போனார். இதே என்றாம் டெல்லியில போய் மோடியை தமிழ்நாட்டிலிருந்து சில பத்திரிகையாளர்கள் சந்திப்பதற்காக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதே என்றாம போயிருந்தாங்க. இன்னைக்கு அவர் கட்சியில இல்லை, இப்போ கட்சியில முக்கிய பொறுப்புல வந்திருக்கிறார் கே.டி. ராகவன். கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தார். அவர் தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாரு. டெல்லியில போய் பிரதமரை பார்த்துட்டு வராங்க. அப்ப பிரதமர் இவங்ககிட்ட இதே வார்த்தையை தான் சொல்றாங்க, நீ ஏன் என்னை எதிர்த்து பேசுற, அப்படி பேசுற, ஒண்ணுமே சொல்லல. ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறார். என்ன வேண்டுகோள்? என்னுடைய மக்கள் நல திட்டங்களை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுங்கள். இந்த ஒருத்தர் பண்ணலைங்க, ஒருத்தர் பண்ணலை. இதுல ஒருத்தர் புதிய தலைமுறை சத்தியம், சத்தியம் டிவி மோகன் சி லாசரசனுடைய டிவி, அது என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். இந்த அரவிந்தாக்ஷன் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். குணா யாரு? குணாவுடைய தீக்கா, அதாவது குணா இப்போ ஒரு பத்திரிகை, அந்திமலை என்று பத்திரிகை, அந்திமலை பத்திரிகை வந்து முக்கியமானவர்கள்ட்ட ஒரு 5 புத்தகம் சொல்லுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டு லைப்ரரியில் வைக்கக்கூடிய புத்தகம். குணா என்ன சொல்றாருன்னா, குடியரசு வால்யூம் எல்லாம் உங்க வீட்டில் இருக்கணும்னு சொல்றாரு. குடியரசு வால்யூம் எதுக்கு வீட்டில் இருக்கணும்னு எனக்கு பெரிய, அதெல்லாம் வாங்கி மொத்தமாக வீடு வைக்கிற வைக்க அது லைப்ரரியில தான் வைக்க முடியும். மிஞ்சி மிஞ்சி போனால் வேணா கலைஞர் சென்டனரி லைப்ரரி, அண்ணா சென்டனரி லைப்ரரியில் வச்சுக்கோங்க, தேவன பாவனார் லைப்ரரியில் வச்சுக்கோங்க. அப்போ இவர்கள் சிந்தனையால் வக்கரத்துக்கு போனவர்கள். என்ன நல்ல விஷயம் அவங்க மண்டல ஏறினாலும் ஏறாது. ஏன்னா அவர்களுக்கு இந்திய வெறுப்பு, ஹிந்து வெறுப்பு. அவர்கள் மோடியை எதிர்ப்பது, நீங்க நிறைய பேர் ஒரு தப்பா ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, மோடி எதிர்ப்பு ஏன் இந்திய வெறுப்பாக மாறுகிறதுன்னு கேட்கறாங்க. இல்லை, இந்திய எதிர்ப்பு தான் மோடி எதிர்ப்பாக மாறி இருக்கிறது. ஏன்னா இந்தியாவை எதிர்த்து வந்து கொண்டவர்கள் இதுவரைக்கும் ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ அவர்களும் இன்டைரக்டா இந்திய எதிர்ப்பு வேலையை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நேரடியாக இன்னைக்கு ப்ரோ இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்ததுனால மோடியை எதிர்க்கிறார்கள். இவர்கள் ஒன்றும் இந்திய எதிர்ப்புனால மோடி எதிர்ப்பு வந்து ஐயோ மோடியைத்தானே எதிர்க்கணும், நீ ஏன் இந்தியா எதிர்க்கன்னு தப்பா கேள்வி கேட்கிறாங்க. இந்தியாவை எதிர்ப்பதால் தான் இவர்கள் மோடியை எதிர்க்கிறார்கள். இந்தியாவை எதிர்ப்பதால் தான் இவர்கள் அண்ணாமலையை எதிர்க்கிறார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லாம் நல்லபடியா டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார் அண்ணாமலை எல்லாத்தையும். அண்ணாமலை அவர்கள் இவங்ககிட்ட எங்க தப்பு பண்ணாருங்களே, இவர்கள் எத்தனை பேரை எவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஃபேர் சான்ஸ் கொடுத்திருக்கிறார்களா? குணாவோ அரவிந்தாட்சனோ இல்லை கார்த்திகை செல்வனோ இந்த டீம்ல வர்ற யாரோ ஒருத்தர் அவங்க டிபேட்ல ஃபேர் சான்ஸ் கொடுத்துருக்காங்களா முதல்ல கேட்க சொல்லுங்க. நான் இவர்கள் இந்த டீம்ல இருக்கிற எல்லாருங்க ஒரே வார்த்தை சொல்றேன், 2013க்கு முன்னாலும் மோடி எதிர்ப்பாளர்கள் தான், இன்றைக்கும் மோடி எதிர்ப்பு. 10 வருஷமா அவர்கள் மோடி எதிர்ப்பாளர்கள் தான். திடீர்னு வந்து இத்தனை வருஷத்துல மோடி செய்த ஒரு நல்லதை கூட சமூகத்திற்கு சொல்லாத அயோக்கியர்கள் தான் இந்த டீம்ல இருக்காங்க.
9 வருஷத்துக்கு மோடி ஒண்ணுமே செய்யலையா அப்படி அவர் சொல்லுவார்கள். சொன்னதை மக்கள் மத்தியில மறைத்த அயோக்கியர்கள் இந்த கூட்டம். நீங்க நேர்மையான பத்திரிகையா இருந்தா மோடி சொன்ன அத்தனை திட்டங்களை மக்கள் கொண்டு போயிருக்கணும், திட்டங்களை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கணும். அப்படி பண்ணுனா மோடி வந்துருவார். சார், தமிழகத்துல நவோதயா பள்ளி இல்லை சார். எத்தனை ஏழை குழந்தை மாவட்டத்துக்கு ஒரு கல்வி நவோதயா வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இவர்கள் செய்ய விட்டாங்களா? செய்ய விடலையே. தமிழகத்துல நீட் இல்லை சார். எத்தனை நல்ல குழந்தைகள் வந்தா இருக்கு இன்னைக்கு. ஆனா எதிர்ப்பு, அதுக்கு தானே இவங்க வக்காலத்து வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். அதனால இந்த பத்திரிகையாளர்கள் சமூகத்துக்கு நல்லது செய்வதற்காக வந்த பத்திரிகையாளர்களே இல்லை. அவங்க மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம்னு சொல்றீங்க. என்ன மாற்றம் வேணும் உங்களுக்கு? ஜனநாயகத்திலிருந்து மாற்றம் வேண்டும், ஜனநாயகத்திலிருந்து கம்யூனிசம் வேண்டும், ஜனநாயகத்திலிருந்து அந்த ஜிஹாதிசம் வேண்டும். அதுக்காக தானே எழுதுறாங்க. அப்ப இவங்க என்ன மாற்றத்தை வேணும் என்று சொல்லுகிறார்கள் அதை முதல்ல சொல்லட்டும். கம்யூனிஸ்டுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இஸ்லாத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இல்லையே. இவங்க எந்த மாற்றத்தை உருவாக்குகிறார்கள்? இன்னைக்கு ரொம்ப கேவலமா ஒரு கட்சி வந்திருக்குங்க. அதுக்கு பேர் அதிமுக பேர், எடப்பாடியினுடைய கட்சி. எடப்பாடி ஒரு பத்திரிகை நடத்துறார், நமகமான ஒரு பத்திரிகை நடத்துறாரு. அந்த பத்திரிகைகளை இந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் போய் பேசினதை பத்தி கூட நம்ம மன்னிச்சிடலாங்க. நேற்று அயோத்தியினுடைய சம்ரட்சணம் பத்தி, அயோத்தியினுடைய பிராண பிரதி ஒரு பிட் நியூஸ் கூட வரலங்க. அந்த அளவுக்கு தமிழகம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. தமிழகத்தினுடைய பத்திரிகையாளர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அதை அண்ணாமலை தோலடிச்சு காமிக்கிறாரு, நீ பல்படாம பண்ற. அண்ணாமலை போய் கேட்கிறாரு. அண்ணாமலை வந்து கள்ளக்குறிச்சியில பேசும்போது ஏன் குரங்கு மாதிரி தாவி தாவி வரீங்கன்னு கேட்டார். உண்மைதானே. அவர் வந்து நீ போய் சாப்பிட்டுட்டு வாப்பா, உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன்னு சொல்றார். வீடியோலாம் ரொம்ப நல்லா தெளிவா இருக்கு, ரொம்ப மரியாதையாக பேசுகிறார். ஆனா திருப்பி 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 அவரையும் சாப்பிட போகல, தானும் சாப்பிட போடல, கோவப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்பா குரங்கு மாதிரி மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மன்னிப்பு கேட்க வேண்டும்னு வார்த்தையை சொல்லதுக்காக மெட்ராஸ்லேருந்து ஃப்ளைட்டில் சபீரும் லட்சுமி சுப்பிரமணியனும் போறாங்க. எங்க கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு வாசல்ல போய் அந்த இடத்துல போய் அவ்வளவு பெரிய அண்ணாமலை என்று அன்னைக்கு இல்லை என்றால் என்ன ஆயிருக்கும்? அது வந்து என்ஐஏ இன்வெஸ்டிகேஷனுக்கே போயிருக்காது. அந்த இன்வெஸ்டிகேஷனை திசை திருப்பணம் என்பதற்கே ரெண்டு பேர் போறாங்க. இவர்கள் ரெண்டு பேரும் ஜிகாத்தியனுடைய கூட்டாளிகளாக இருந்திருக்கிறாங்க. இதுல இந்த லட்சுமி சுப்பிரமணியன் தான் பன்வாரிலால் பட்வா அப்படி தட்டினதுனால என் கையை வந்து அப்படி அத்தனை சோப்பை போட்டு கழுவினேன், இத்தனை சோப்பை போட்டு கழுவினேன். இந்த அம்மா என்ன பண்ணாலும் அது முரசொலியில் வந்துடும், கட்டுரையா வரும். முரசொலியில இவங்க பேசுறது கட்டுரையாக வந்து இவங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அவ்வளவுதான் இவங்களுடைய தேசத்தை பற்றின கவலை. ஆனா பன்வாரிலால் புரோஹித் பத்தி இவங்க பொய் சொன்னார்கள். மகாராஷ்டிரால இருக்கிற பத்திரிகையாளர் சங்கம், ஏன்னா ஹித்வாடான ஒரு பத்திரிகை, ஹித்வாடான பத்திரிகையினுடைய நிறுவனர்ல ஒருவர் பன்வாரிலால் புரோஹித். மகாராஷ்டிரால உள்ள ஜேர்னலிஸ்ட் எல்லாம் எங்க பன்வாரிலால் புரோஹித்தை பத்தி அப்படி தப்பா சொல்லாதீங்கன்னு ஒரு எதிர்ப்பு கொடுத்தார்கள். ஏன்னா அவரே பத்திரிகையாளர், இவங்க அவர் பத்திரிகையாளர் என்பதை இவர் சொல்ல. இதுவரைக்கும் ஆர் என் ரவிக்கு ஆதரவாக இவர்கள் என்ன எழுதி விட்டார்கள்? ஒன்றும் எழுதலை. பன்வாரிலால் புரோஹித்தை பத்தி அவர் லெட்ரினா போய் திறந்து பார்த்தாருன்னு எழுதினாங்க அந்த பத்திரிகையாளர். சரி, நீங்க அந்த மதுரையில ஒரு அம்மா, நிர்மலான பேர், எனக்கு பேர் மறந்து விட்டேன், அந்த டீச்சர் அந்த யூனிவர்சிட்டியில், அந்த அம்மாவையும் பன்வாரிலால் புரோஹித்தையும் பத்தி தப்பா எழுதுனா நக்கீரன் அவர் கேஸ் போட்டார்.
யூனிவர்சிட்டியில
கேஸ் போட்ட உடனே என்ன நடந்தது? அரெஸ்ட்டுக்கு போச்சு. அரெஸ்ட் போன உடனே என்றாம தான் ஜூரியா கோர்ட்டு கூப்பிட வேண்டியிருந்தது. அது எப்படி நடந்தது என்றது தெரியாது. ஏன் என்றாம செலக்ட் பண்ணாங்கிறது இன்னும் வந்து $1 மில்லியன் கொஸ்டின். என்றாம் வந்து போனதுனால நக்கீரன் கோபால் விடுவிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் கேஸ் தொடர்கிறது. அப்புறம் என்ன டீல் வந்ததோ அப்புறம் கேஸு விதிடாகப்படுகிறது.
நக்கீரன் மன்னிப்பும் கேட்டதுன்னு நினைக்கிறேன் சார்.
மன்னிப்பு சின்னதாக மன்னிப்பு கேட்டார். அப்போ நீ அயோக்கியத்தனம் பண்ணதுனால தானே மன்னிப்பு கேட்ட, மன்னிப்பு கேட்டால் தானே நீ, மன்னிப்பு கேட்டால் தானே நீ, உனக்கு
ஆனா திரு அண்ணாமலை அவர்கள் எந்த மன்னிப்பும் இது வரைக்கும் கேட்கல.
மன்னிப்பு கூந்தல் கிடையாதுன்னு இருக்காரு. மன்னிப்பு கூந்தல் கிடையாதுன்னு இருக்காரு அண்ணாமலை. இதுதான் ஆம்பளைத்தனம். சரி, விவேகானந்தர் கையை கட்டிட்டு இருந்தா அது ஆணாதிக்கம்னு ஒரு கட்டுரை எழுதினது தி ஹிந்து பத்திரிகை. கையை கட்டிட்டு இருந்தா அது ஆணாதிக்கத்தினுடைய சிம்பிள்னு சஞ்சய் ஸ்ரீவத்சவான்னு ஒரு கட்டுரை எழுதினார். அன்னைக்கு அந்த ஹிந்து பத்திரிகையினுடைய எடிட்டர் சித்தார்த் வரதராஜன். சித்தார்த் வரதராஜனுக்கு எதிராக மக்கள் போராட்டத்துக்கு பிறகு மன்னிப்பு கேட்டது ஹிந்து பத்திரிகை. கார்கில் யுத்தம் நடத்திட்டு இருக்கும்போது JKLF தலைவர்கிட்ட போய் இன்டர்வியூ வாங்கிட்டு வந்து பத்திரிகை போட்டது ஆனந்த விகடன். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி இவர்கள் நிறைய மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். இப்படி அதாவது ஒரு தலைப்பட்சமாக தேசத்துக்கு எதிராக எழுதி எழுதி மன்னிப்பு கேட்ட பத்திரிகையை சேர்ந்தவர்கள் தான் இவங்க. தீபாவளி கொண்டாடக்கூடாது, தீபாவளி தமிழர் பண்டிகை அல்ல, தாலி போடக்கூடாது, இப்படிலாம் டிபேட் நடத்தி தீபாவளி வேண்டாம், தாலி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகத்துக்கு பேர் புதிய தலைமுறை. இதே புதிய தலைமுறை கிறிஸ்துமஸ் வேண்டாம் என்று சொல்லாது. இதே தலைமுறை கிறிஸ்துமஸ் தமிழர் பண்டிகை இல்லை என்று சொல்லத்துக்கு தைரியம் வராது. இதே தலைமுறைக்கு புதிய தலைமுறைக்கு வந்து ரம்ஜானும் பக்ரீத்தும் தமிழ் பண்டிகை இல்லைன்னு சொல்லக்கூடிய தைரியம் வராது. இவர்களெல்லாம் கோழைகள். ஜிகாதீசத்துக்கும் நக்சலிசத்துக்கும் திராவிட மாடலுக்கும் அடிமைப்பட்டு சுய சிந்தனை இல்லாது யார்கிட்டையும் காசு வாங்கி எழுதக்கூடிய இந்த கோழைகளுக்கு அண்ணாமலையை பத்தி மன்னிப்பு கேளுன்னு கேட்கறதுக்கு அருகதே கிடையாது, அருகதையே கிடையாது.